ராஜியும் கதிரும் ரூமுக்கு வந்துடுறாங்க. அப்போ வந்து ராஜி வேகமாக வெளியில் டவல் எடுத்துகிட்டு போக போகிறாங்க. டக்குன்னு கதிர் வந்து கூப்பிட்டுறாரு. அப்போ உடனே ராஜி வந்து ஒரு லைட்டாக சந்தோஷத்தோடு பார்க்குறாங்க. டக்குன்னு ஷோல்டரில் சாஞ்சிடுறாங்க. கதிருக்கு அவ்வளோ சந்தோஷம். ரொம்ப சூப்பராக நீட்டாக மூமெண்ட் இருந்ததுங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ரொம்ப நாளுக்கு அப்புறம் ராஜி கதிர் வந்து இந்த சீன் வச்சுருக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மெதுவாக வந்து சோபாவில் உட்காடுறாங்க. ராஜி வந்து கை வைக்கும்போது கதிர் வந்து அந்த கையை தொடுறாரு. பார்க்குறதுக்கு நிறைய பேர் வந்து ரஜிர் கா ராஜியும் கதிரும் வந்து சேரணும்னு நிறைய பேர் ஆசைப்பட்டுக்கிட்டே தான் இருந்தாங்க. இந்த மூமெண்ட்டு இப்போ வந்துருச்சுங்க. சீக்கிரமே குட்டி ராஜி குட்டி கதிர் வந்து வரப்போகிறாங்க பாண்டியன் ஸ்டோர் டூவில். நீங்கள் என்ன நினைக்கிறீங்கன்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். நிறைய பேருக்கு பாண்டியன் ஸ்டோர் டூவில் எந்த கேரக்டர் ரொம்ப பிடிக்கும்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். யார் யாருக்கெல்லாம் ராஜு கதிர் ஜோடி ரொம்ப பிடிக்கும்னு கீழே கமெண்டில் சொல்லுங்கள். பிடிச்சிருந்தா ஒரு லைக் கொடுங்க.